அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. தெய்வீக மாதம் அப்படின்னு சொன்னோம்னா நம்மளுக்கு பன்னெண்டு மாதங்கள் இருந்தாலும் அதில் சிறப்பாக சொல்லப்படுறது சில மாதங்கள் தான். அதில் குறிப்பிடத்தகுந்தது ஆடி மாதம், அதுக்கப்புறம் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக சொல்லப்படும். இந்த கார்த்திகை மாதத்துக்கு சிறப்பு நிறைய இருக்குது. ஐயப்ப சுவாமிக்கு மாலை அணிபவர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயனை நோக்கி செல்லக்கூடியது இந்த கார்த்திகை மாதத்தில் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கார்த்திகை மாதத்தை சொல்லுவாங்க. அதே போல சிவபெருமானுக்குரிய விரதங்கள்ல ரொம்ப சிறப்பானதா சொல்லப்படுறது சோமவார விரதம். அதுவும் இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய அந்த சோமவாரத்துல, அதாவது திங்கள் கிழமையில சிவபெருமானுக்கு விரதம் இருந்து நம் வழிபாடு செய்யும் பொழுது அது அபரிவிதமான பலன்களை நமக்கு கொடுக்க வல்லது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்பு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் குறிப்பாக பார்த்தோம்னா கார்த்திகை மகா தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியது, பரணி தீபம் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஏற்றுவது எல்லாமே இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை ஒட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இவ்வளவு சிறப்பான மாதமா இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னா ஆமாங்க, நம்ம நினைக்கிறத விட ரொம்ப சிறப்பான மாதம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கார்த்திகை மாதத்தை குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் அல்லது நிகழ்வுகளை பார்த்தாச்சு. சரி, என்ன செய்யணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். அடுத்தடுத்த பதிவுகள்லையும் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக கார்த்திகை மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுதல். அவ்வளவுதான். விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கார்த்திகை மாதத்தோட மாலை நேரத்தில் விளக்குகளை ஏற்ற வேண்டும். அது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மார்கழி மாசத்துல காலையில் எந்திரிச்சு நேரமே ஏற்ற சொல்லுவாங்க. கார்த்திகை மாசத்துல மாலை நேரத்துல நம்ம சொல்லுவோம் இல்லையா, பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரத்துல வீட்டுல விளக்கு ஏற்றணும். அது ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விளக்கு எண்ணிக்கையை பொறுத்தளவு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அது விளக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது அவரவர் விருப்பம். முடிஞ்சால் நூற்றி எட்டு விளக்கு கூட ஏற்றலாம் நம்மளால முடியுதுன்னா. குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து என்ற எண்ணிக்கையிலோ அல்லது ஒரு ஒன்பது என்ற எண்ணிக்கையிலோ ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. பூஜை அறையில் ரொம்ப முக்கியமாக நிலைவாசல் படிக்கிட்ட வந்துட்டு அந்த விளக்கை ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு புறமும் இரண்டு விளக்கேற்ற வேண்டும் அப்படிம்பாங்க. சமையல் அறையில் இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட சில இடங்களிலே நாம் ஏற்றுகின்ற விளக்கு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலனை வழங்க வல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நோய் கிருமிகள் பரவுவதை தடுப்பதற்கு ஒரு உபாயமாக நமக்கு சொல்லப்பட்டது அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சொல்கிறோம் இல்லையா, எள்ளெண்ணெய், அதை ஊற்றி ஏற்றுறது ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இதை நம்ம செய்கிறோம் அப்படிங்கும் போது என்ன பலன் அப்படின்லாம் கேட்டால், பலனை எதிர்பார்த்து எதையும் செய்யாதீர்கள், வேண்டுதலை வையுங்கள் இறைவனிடம்.
மனதார வையுங்கள், அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவார். அது எந்த வேண்டுதலாயினும் சரி, இதை செஞ்சா இது கிடைக்கும், அது மனதார நீங்கள் எந்த வேண்டுதலை வைத்தாலும் அவ்வேண்டுதல் நிறைவேறும். அதுல மாற்று கருத்து இல்லை, தெளிவா தெரிஞ்சுக்கங்க. இந்த தொகுப்புல நம்ம சிறப்பா பார்க்குறோம் அப்படிங்கும் போது இந்த விளக்கிடுதல். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்துட்டு ஐயப்பமார்கள் சாட்சாத் அந்த சபரிமலையில வசிக்கக்கூடிய எம்பெருமான் ஐயப்பனை நினைத்து மனதார விரதம் இருந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் விரதம் இருப்பார்கள். அந்த மகர ஜோதியை காண்பதற்காக போவார்கள். அல்லது இந்த பூஜை நடக்கிறது அல்லவா, கார்த்திகை மாதம் சிறப்பாக நடைபெறக்கூடிய இந்த மண்டல பூஜைகளிலே கலந்து கொள்வதற்கும் ஐயப்பமார்கள் விரதமிருந்து ஐயப்ப சுவாமியாகவே அங்கு நடை பயணம் செல்வார்கள். அது ரொம்ப சிறப்பு. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்துல ஐயப்ப சுவாமிக்கு மாலை போட்டிருப்பாங்க இல்லையா, அதுல கன்னி சுவாமிகள் இருப்பாங்க. அதையும் குழந்தை மணிகண்டனா பாவிக்கக்கூடிய குழந்தைகள் ஆஹ் மாலை போட்டு விரதம் இருந்து போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம பணிவிடைகள் செய்தல் அப்படின்னு சொல்றது. பஜனை பாடுவாங்க இல்லையா, அங்கங்க பஜனை பாடுவாங்க. அப்ப மணிகண்டனாக நீங்கள் ஐயப்பனாக இருந்தாலும் சரி, அதாவது நல்லா வளர்ந்து ஆஹ் மாலை அணிந்தவர்களை ஐயப்பா என்று கூறுவார்கள். ஆஹ் சின்ன குழந்தைகளை மணிகண்டா அப்படின்ட்டு அழைப்பாங்க. நீங்க யாருக்கு சேவை செய்தாலும் சரி, குறிப்பா அந்த குழந்தைகளாக மணிகண்டனாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் பஜனையில் கலந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு ஆஹ் பாதம் பா அபிஷேகம் செய்வாங்க. இந்த பாதத்தை கழுவி பொட்டு வச்சு அவர்களிடம் ஆசி பெறுவார்கள். அவர்களிடம் ஆசி வாங்கி கொள்ளுங்கள். அதே போலதான் அந்த இடத்துக்கு வந்து குருநாதர் இருப்பார். அந்த ஐயப்பமார்கள் கூட்டத்திற்கென்று ஒரு குருநாதர் எப்பொழுதுமே உண்டு. அந்த குருநாதரிடமும் நீங்கள் மறக்காமல் ஆசி வாங்கி கொள்ளுங்கள். அனைத்து ஆஹ் ஐயப்ப பக்தர்களிடம் ஆசி வாங்கினாலும் குருநாதரின் திருக்கை பட்டால் நம் தோஷம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போக அதே போல அந்த வஞ்சகமில்லாத மனம் மணிகண்டனாக அந்த மாலையை தாங்கி கொண்டிருக்கின்ற குழந்தைகள் மனதிலே எந்த வஞ்சகமும் இருக்காது. அவர்களிடம் நீங்கள் விண்ணப்பத்தை வைத்து அவர்களை பாதத்தை பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பா அந்த ஐயப்பனோட அருள் பூரணமா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா மாற்று கருத்து இல்லை. முடிஞ்சா உங்களால முடிஞ்சா ஒரு மணிகண்டனை ஒரு மணிகண்டனுக்கு நீங்கள் அந்த பாதை செலவுக்கு வந்துட்டு நீங்க ஏற்பாடு செய்து கொடுக்கிறீர்கள், அவர்கள் போயிட்டு வர்றதுக்கு வந்து நீங்க உதவி செய்யறீங்க அப்படிங்கும் போது, ஏன்னா நம்மளால நடக்க முடியாது, ஆலயத்திற்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கும் போது நம்மால் முடிந்தால் ஒரு மணிகண்டனுக்கு, ஒரு ஐயப்ப சுவாமிக்கு யாத்திரைக்கு உங்களால் உதவ முடிகிறது என்றால் அது பெரிய பாக்கியம். அது பெரிய பாக்கியம். உள்ளபடியே நீங்க எந்த வேண்டுதலை மனசுல ஒரு துளி நினைச்சீங்களோ போதும், நீங்க ஐயப்பன்ட்ட கூட கேட்க தேவையில்லை. அந்த காரியத்தை ஐயப்பன் சாட்சாத் அந்த ஐயப்பனே நேராக வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கொள்ள வேண்டாம். ரொம்ப சிறப்பான மாசங்க, இது சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்து இன்னொரு பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது, அடுத்த பதிவிலே நம்ம பார்க்க இருக்கோம் கார்த்திகை மாதம் சோமவார விரதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறத அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மறக்காம இந்த ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று, கார்த்திகை மாதம் மாலை முழுவதும் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது. இன்னொன்று, மாலை அணிந்திருக்கக்கூடிய ஐயப்பமார்களுக்கு நம்ம உதவி செய்தல். உதவி செய்தல்னா அவர்களுக்கு பணிவிடை செய்தல் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கோங்க. வாய்ப்பு கிடைச்சா இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்யுங்க, கண்டிப்பா சிறப்பான பலன் உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கார்த்திகை மாதத்துல நம்ம செய்ய வேண்டிய தானம் அப்படிங்கிறது ஒன்று குடை தானம் செய்யணும், இன்னொன்று கம்பளி தானம் செய்யணும். இந்த தானத்துல உங்களால ஏதாச்சும் செய்ய முடிஞ்சதுன்னா அது மேலும் சிறப்புகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.